உறவுகளுக்கு வணக்கம். துரோகம் செய்த சாட்டை துரைமுருகன், அதனாலதான் தலைமையிலிருந்து அறிக்கை வந்திருக்கு. என்னவா அறிக்கை வந்திருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய வலையொலிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட இது அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கையின் வெளிப்பாட்டு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் வெளியேற போகிறார், கட்சிக்கு துரோகம் செய்து விட்டார், அண்ணன் சீமானுக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு பல வழியில குவிஞ்சிட்டு இருக்கு செய்திகள். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, கட்சியில இருந்து வெளியேறி நான் ஒரு தனியா ஒரு இயக்கம் உருவாக்கி அதை கொண்டு போய் தவெக, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்த்துட்டு அதுல வந்து ஒரு பொறுப்பு வாங்கி இருக்கக்கூடிய அண்ணன் ஜெகதீச பாண்டியன் இதை பேசலாம் அப்படின்னா அவருக்கு எந்த அருகதையும் இல்லை, அறிவும் இல்லை. அதாவது அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சி வெளியேறியாச்சு, தமிழக வாழ்வுரிமையை எப்படி போய் சேர்ந்த பிறகு அதை எப்படி வந்து வளர்த்தெடுக்கணும், எப்படி கிளைகளை பரப்பணும், எப்படி வந்து அவரை கொண்டு போய் சிஎம் சீட்டு உட்கார வைக்கணும், எப்படி அடுத்தது அதிக போட்டியிடக்கூடிய தொகுதிகளை வாங்கணும் அப்படின்லாம் நான் நினைக்காம நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, துரைமுருகன் அவர்கள் என்ன செஞ்சாரு அப்படின்னு பேசுறாரு. இப்ப தனியா ஒரு வலையொலி நடத்தி சில உங்கள்ட்ட பணம் வாங்கினாரு, போனாரு, வந்தாரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு என்னென்னமோ சொல்றாரு. சொல்ற துரைமுருகன் அவர்களே வந்து எப்படி இந்த குற்றச்சாட்டுகள்ல இருக்கு இதுல இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களே துரோகி அப்படின்னா, கட்சிக்கு எதிராக வெளியே இருந்து கொண்டு கட்சியை பத்தி கேவலப்படுத்தி விட்டு அண்ணனை பத்தி தரக்குறைவான வார்த்தைகளை பேசிட்டு அவர் அவரை வந்து அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க, விஜயை பார்த்து பயங்க அப்படின்னு என்னென்ன வார்த்தைகளை சொல்லி அவதூறு பரப்பிய ஜெகதீச பாண்டியன் மனித புனிதரா? நம்ம கேட்கிற கேள்வி. துரைமுருகன் அவர்கள் அவர் தவறு செஞ்சாரு செய்யல, அண்ணனுக்கும் துரைமுருகனுக்கும் சம்மந்தப்பட்டது, துரைமுருகன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தப்பட்டது. அது தலைமை முடிவு பண்ணி என்ன விடட்டும், கட்சியை விட்டு வெளியே தொட்டும், அதை பத்தி கவலை கிடையாது, அது அவர்களுக்கு உள்ளது. உனக்கு பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. அதாவது அண்ணன் பெரியார் அவர்களை பத்தி பேசினப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க எதை பத்தி பேசுறீங்க? பெரியாரை நீங்கள் தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன? இந்த தமிழக வாழ்வுரிமை சொல்லக்கூடிய வேல்முருகனுடைய கட்சி திமுக கூட்டணியில இருக்கு, அப்ப திமுகவோட சில வேலைகளை செய்யும் அப்படின்னு இருக்கும் பொழுது அதுல நீங்க போய் இணைந்ததுக்கான காரணம் என்ன? நீங்க தான் மனித புனிதராச்சே, நீங்க தான் அண்ணனுக்கு அறிவுரை சொன்னவராச்சே, நாம் தமிழர் கட்சி வளர்றதுக்கு முக்கிய காரணமே நானும் வெற்றி குமரன் தான் சொன்னாலாச்சே, சீமானா ஒரு இதுவே கிடையாதுன்னு சொன்னாலாச்சே, உங்களால ஏன் நாம் தமிழர் கட்சி போல நீங்க ஒரு இயக்கம் வச்சீங்களே, தமிழர்கள் ஒன்றிணைந்த இயக்கமா, அந்த இயக்கத்தை வளர்த்தெடுக்க முடியல. அதை வளர்த்தெடுத்து அதை கொண்டு போய் ஏன் வந்து ஒரு அரசியல் கட்சியா உருவாக்க முடியல, மாற்ற முடியல, ஏன் தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது நீங்க எதற்காக கொண்டு போய் வேல்முருகன் அவர்களுடைய கட்சியில பத்து பதினைந்து முறை அதை இணைப்பு விழா நடத்துறீங்க? அதுக்கான காரணம் என்ன? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெம்பு திராணி இருக்கா அண்ணன் ஜெகதீச பாண்டியன்? அதாவது நீங்க பேசி அதாவது நியாயமா பேசணும். உள்ளுக்குள்ள இருக்கும் பொழுது என்னென்ன வேலைகள்ல இருந்தீங்க, வெளியில போய் என்னென்ன வேலை செஞ்சீங்க, உள்ளுக்குள்ள என்னென்ன வேலைகளை செஞ்சுட்டு இருந்தீங்க, ஒவ்வொரு தொகுதியும் எப்படி ரெண்டு ரெண்டா உடைச்சிங்க, அந்த ரெண்டு தொகுதியில உங்களுக்கு ஆளை எப்படி திரட்டினீங்க அப்படின்னு நம்ம பேசணும் வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி இருக்கும். துரைமுருகன் அவர்களை நீக்கிறதும் நீக்காமல் இருக்கிறதும் அந்த செய்தியில ஏகப்பட்ட முறை வந்த செய்தி தான். அதாவது இந்த யூடியூப் சேனலுக்கும் அதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதுவும் கிடையாது. அந்த வரக்கூடிய செய்திகளுக்கு நாம் தமிழர் கட்சி பொறுப்பு இருக்காது, அவ்வளவுதானே. அது அவர் தனிப்பட்ட முறையில வச்சு நடத்தக்கூடியது. சாட்டைங்கிற அந்த வலையொலி நாம் தமிழர் கட்சி கூட அங்கீகாரம் பெற்ற வலையொலி கிடையாது. நாம் தமிழர் கட்சி கூட அங்கீகாரம் வழங்கப்பட்ட வலையொலி கிடையாது. அதை இல்லைன்னு தெளிவுபடுத்துறாரு. அது இரண்டு முறை அறிக்கை வந்துச்சு, மூன்றாவது முறையும் அறிக்கை வருது, அது வேற. இந்த சின்ன புரிதல் கூட இல்லாம இதை இப்படி இருக்கக்கூடாது, அண்ணன் அவரையே நீக்கணும், அண்ணனோட சாவை எதிர்பார்த்துட்டு இருக்காரு, அண்ணனை அண்ணனை வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற பாக்குறாரு, எல்லாம் சரி. அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் முட்டாளா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்வி, அண்ணன் சீமான் முட்டாளா? அண்ணன் சீமானுக்கு எதுவுமே தெரியாதா? சாட்டை துரைமுருகன் என்னென்ன வேலையை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு அண்ணனுக்கு தெரியாதா? சாட்டை துரைமுருகனை எங்க கொண்டு போய் நிப்பாட்டணும், அவனை எப்படி நகர்த்தணும் அப்படிங்கிறத அண்ணனுக்கு தெரியாதா? அண்ணனோட பேச்சு வழியா சொல்றேன், அவர் எப்படி நகர்த்தணுங்கிறது அண்ணனுக்கு தெரியாதா? இதெல்லாம் இருந்துட்டு நீங்க வந்து ஒரு கூவு கூவுறீங்களே, அண்ணன் நீ தான் வெளியே போயிட்டா, வெளியே போயிட்டு எனக்கு கோபம் வருது, போடா வாடான்னு தான் பேசக்கூடிய சூழல் ஏற்படுது. வெளியே போனில, வெளியே போய் அமைதியாக இருந்து ஒரு தனியா ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி தமிழ் தேசத்துக்காக பாடுபடுறதுக்கு முற்பட்ட அப்படின்னா உன் மேல மரியாதையும் மதிப்பு இருந்திருக்கும். நீ வெளியே போய் நீ எதை பயணித்தாயோ, நீ யார் வயிற்றில் பிறந்தாயோ அவங்களையே கொச்சப்படுத்துறது, தன் தாயையே வேசின்னு சொல்லி கொச்சப்படுத்துற வேலையை தான் நீ செஞ்ச. நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் வந்து ஒரு பெரிய இவர் கிடையாது. அவர் விஜயை பார்த்து பயப்படுறாரு, ஸ்டாலினை பார்த்து நடுகிறாரு, அவர் அங்க பணம் வாங்குறாரு, பிஜேபியோட கள்ள தொடர்புல இருக்காரு, நேரடி தொடர்புல இருக்காரு, அண்ணாமலையோட கை குலுக்குறாரு. எவ்வளவு பேச்சு பேசுற பேசுன. அப்ப இதெல்லாம் வந்து துரோகம் கிடையாது, அப்படிதானே? இது துரோகம் கிடையாது. திரும்ப சொல்றேன், அண்ணன் துரைமுருகனுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் உள்ள இரண்டு பேருக்கும் உள்ள அந்த விடயத்தை நீங்க ஏன் இதுல வந்து குளிர் காயறீங்க அப்படின்னு தெரியல. நீ தான் போயிட்டு திரும்ப நீ நாம் தமிழர் கட்சிக்குள்ள வர போறீங்களா? இல்ல வரதுக்கு தான் உங்களுக்கு மனது இருக்குதா? எப்படி அண்ணன்ட்ட ஒரு அணுகுமுறை இருக்கும்? போய் ஒவ்வொரு வலையொலியா உட்கார்ந்து கழுவி கழுவி ஊத்துன கம்முனாட்டிப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அவ்வளவு ஒரு கேவலமான வேலையை யார் செஞ்சார் அப்படின்னா இந்த ஜெகதீச பண்ண செஞ்சாரு. இன்னைக்கு செஞ்சுட்டு நியாயவாதியா பேசுறாரு. ஆஹ் தம்பி வினோத் இருந்தாப்ல அவருக்கு வந்து சரக்கை வாங்கி ஊத்தி கொடுத்து அவரோட காணொலியை வெளியிட்டாரு. அண்ணன் ஹுமாயூனோட காணொலியெல்லாம் வெளியிட்டாரு. நிறுத்துங்க. அன்னைக்கு அண்ணன் ஹுமாயூன் நோன்பு நேரம் நோன்புல இருந்தாரு. அந்த காணொலி எடுக்கப்பட்டப்ப அந்த அறைக்கு நானும் போயிருந்தேன். ஆனா அன்னைக்கு காணொலி எடுக்கிறதா தெரியல. அன்னைக்கு அண்ணன் வினோத் அவர்கள் எடுத்தாங்க. அவர் எடுத்து அவர் வெளியிட்டாரு. அவர் குடிக்கிற மாதிரி உட்காந்து வெளியிட்டார். யாரு?
வினோத் தான் வெளியிட்டாரு. அதை வந்து அண்ணன் துரைமுருகன் வந்து வெளியில, துரைமுருகன் அண்ணன் வெளியிட்டதா சொல்றது நீ வேற வேற ஏதோ வந்து போட்டு குழப்பிக்கிட்டு தடுமாறக்கூடாது. திரும்பவும் சொல்றேன், அந்த துரை அந்த துரைமுருகன் அவர்கள் வினோத் அவர்களை கூட்டிட்டு வந்தாரு, கட்சிக்கு கூட்டிட்டு வந்தாரு, அண்ணன் அறிமுகப்படுத்தினாரு, வேட்பாளர் நிக்க வச்சாங்க, திரும்ப இதுல இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் உள்ள தனிப்பட்ட ஒரு மனக்கசப்புனால அவர் வெளியேறாரு, போறாரு. அது அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் உள்ளது. உனக்கு என்ன வந்தது அதை சொல்லு, உனக்கு என்ன வந்துச்சு? அவரு இப்ப நீ ஒரு ஒரு தரப்பு சொல்றீல, அதாவது வந்து இவ வந்து வினோத் வந்து அவரோட காசெல்லாம் வந்து இது துரைமுருகனோட காசெல்லாம் வினோத் எடுத்துட்டாருன்னு சொல்லி அண்ணன் போய் சொல்லிட்டாரு, சிறைக்குள்ளேயே மதுபோதை இல்லாம இருக்க மாட்டாரு துரைமுருகன், இப்படி அப்படி அப்படின்னு கதை விடுறீங்கள. அவர் வினோத் அவர்கள் மேல வச்ச குற்றச்சாட்டம் வெளியில பரவப்பட்டதும் I S police இருக்குல்ல நுண்ணறிவு பிரிவு அவர்கள் சொன்ன தகவல் என்னன்னு தெரியுமா? அவர் வந்து சில பெண்கள் குற்றச்சாட்டு வைத்தாங்க. அது மட்டும் இல்லாம வினோத் அவர்கள் நான் எம்எல்ஏ பாக்குறேன், அவங்கள பாக்குறேன், இவங்கள பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய மனைவிட்ட பணம் வாங்கப்பட்டதா சொல்லி பல புகார்கள் இருக்கு. இது உனக்கு தேவையில்லாது, இப்ப நான் பேசுறது தேவையில்லாது, இதெல்லாம் தெரியாம நீ பேசக்கூடாது. தேச புனிதவாதியா இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன் திருச்சியில ஒரு ஆளுனை வச்சிருந்த, சரியா, வழக்கறிஞரா. அந்த வழக்கறிஞர் என்னென்ன வேலை செஞ்சார் தெரியுமா? சின்ன மேட் கட்சி ஒரு தொகுதியில ரெண்டா பிரிகிற தொகுதியை தூக்கிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை, இப்படியா இருந்தோம், உள்ள சேர்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிளவை சரிப்படுத்துறது ஒரு தலைவன், ஒரு வழிநடத்தக்கூடிய ஆளு. இப்ப பார்க்க கையை எப்படி பார்க்கும் பொழுது இன்னும் நகை அதிகமா வளர்ந்துருச்சு, அதே தாண்டி வளருது, வெட்டு அப்படின்னு வெட்டுறது தலைவனுக்கு அழகல்ல, சரியா? நகத்தை வெட்டலாம், கூடயே வளர, அதாவது நகை எப்படி வளர்ந்தா வெட்டுறதோ அதே போல தன் கூட இருக்க வளர்ந்தா வெட்டி விடுற வேலையை யார் யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது அனைவருக்குமே வந்து தெல்ல தெளிவா தெரியும். அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு பேசணும். அதே போல வந்து கிட்டு அவர்கள் வந்து ஒரு சேனல் நடத்தினாரு, சாட்டைங்கிற சேனல்ல வந்து இவர் இதுதான், இது அந்த தம்பி எது மன உளைச்சலுக்கு போய் தற்கொலைக்கே போனாரு, இதெல்லாம் வேற. அவர் வச்சிருந்தது நாட்டு நடப்போ இல்ல வேற ஒரு சேனலோட பேர் அது, இவர் தனியா ஆரம்பிச்சது. அதுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு, அது வேற. பாதிக்கப்பட்ட எவனுமே நான் பாதிக்கப்பட்டேன், துரைமுருகனால் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு எவனுமே சொல்லல. சொல்லாதப்ப நீ என்ன இவரால் அவர் பாதிக்கப்பட்டார், இவரால் அவர் பாதிக்கப்பட்டார், இவரால் அவர் அவர் பாதிக்கப்பட்டார் என்ன டேஷுக்கு சொல்ற? இவ்வளவு சொல்ற நீ யோகிய சிகாமணியா? நான் துரைமுருகன் அவர்களுக்கு சப்போர்ட்டே வாங்கல. அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு அவர் நல்லவர், அவர் தேச புனிதர் நான் அப்படி சொல்லவே இல்லை. அண்ணனுக்கு தெரியும், அவர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியும், கட்சி இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களுக்கு என்ன விடயம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியும். நான் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க நியாயமானவரா? இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்களே, துரோகி அண்ணனுடைய சாவை எதிர்பார்த்துட்டு இருக்கான். அது எப்படி டிவிகேவா துரைமுருகனா டிஎம்கேவா இப்படிதான் இருக்கும். அண்ணன் சீமான் விரைவில் இறந்துருவாரு.
அதாவது இந்த வார்த்தை சொல்லவே உங்களுக்கு ஞாபகம் கூசணும். அவர் சொன்னதாகவே இருக்கட்டும், அது அண்ணனுக்கு தெரிஞ்சதாவே இருக்கட்டும், அது அண்ணன் எப்படி வந்து அதை சரி செய்வாரு, அண்ணன் எப்படி பேசுவாரு அண்ணனுக்கு தெரியும். அவர் நான் சொன்னாரு சொல்லவில்லை, சொன்னதாவே இருக்கட்டும், அதை அவங்க பார்த்துக்குவாங்க. உனக்கு என்ன வந்துச்சு, நீ என்னமோ பெரிய இவன் மாதிரி, நீ ஏதோ நேரமும் அண்ணன் சீமானுக்காக உறுதுணை என்ன நீனா? பெரியாரை எதிர்க்க வேண்டிய சூழல் இந்த தமிழகத்துல இருக்குதா இல்லையா? இந்த தமிழ்நாட்டுல பெரியார் தேவையில்லாத ஆணையா இல்லையா? பெரியாரை விட பெரிய பெரிய பெரியார்கள் இருந்தாங்களா இல்லையா? ஐயா நம்ம அவரோட பெரிய பெரியார் இருக்காரா? ஏகப்பட்ட பெரியார்கள் வாழ்ந்த பூமி இது. அதுல நீங்க அந்த பெரியார்கள் பேரை தூக்கி ஈவே ராமசாமி நாயக்கருக்கு கொடுக்கிற காரணம் என்ன? தொடர்ச்சியா தன் மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு ஆள் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். யாரு? ஈவேரா. அது மட்டும் இல்லாம தன் மனைவியே கூட இருக்க பழகக்கூடிய ஆட்களை வைத்து அவங்க வந்து ஒரு புதிய வேசி அவரை நம் வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இப்படி கேவல தன் மனைவியவே கேவலப்படுத்திய ஆளு. இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த திராவிட கலாச்சார சீர் கலாச்சார சீர்கேடுக்கான முக்கிய அடித்தளமா இருந்தவர் பெரியார். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதெல்லாம் அதை வந்து எழுதின ஆதாரங்களே இருக்கு. அது ஒரு புறம் இருக்கு. அது அப்பதெல்லாம் பேசும் பொழுது அண்ணன் பெரியாரை ஒரு அடி அடித்து பெரியார் என்ற பிம்பம் பெரியாரை ஈவேராவை தவிர்த்தால் தான் இங்க தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் பேச முடியும். அண்ணன் தாமதமா புரிஞ்சு அதை முன் வந்து பேசி அதை ஒரு பெரிய புரட்சி ஆக்கினாரு. அப்ப உங்களோட கருத்து என்ன? பெரியார் அந்த ஈவேராவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்துட்டு இன்னைக்கு நீங்க வந்து கூவு கூவுன்னு கூவுறதுக்கான காரணம் என்ன? அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் இப்ப சொல்ற இந்த வாய் அந்த பேட்டி கொடுத்து ஒரு நாள்ல அடுத்த பேட்டி இன்னைக்கு வர பதினெட்டு பதிமூணு மணி நேரத்தில் இன்னொரு பேட்டியை பார்க்கும் பொழுது நிர்மலா சீதாராமனை அண்ணன் சீமான் சந்தித்தாரு, இது பெரியதுங்க, இது எல்லாருக்குமே தெரியுங்க, கட்சியில முக்கியமான ஆள் என்று சொன்னாங்க அப்படின்னு கதற இந்த ஜெகதீச பாண்டியன் இதே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் இருக்கக்கூடிய வேல்முருகன் சந்தித்தார் அப்படின்னு சொன்னப்ப நான் நேரடியா தா வேல்முருகன் கழிக்கும் பொழுது அவரு அதை எப்படிப்பா நான் போய் சந்திப்பேன், உங்களை போன்ற தலைவர்கள் எல்லாம் கேட்காம, உன்னை தலைவரும் சொன்னனால அவருக்கு நீ தூக்குற அந்த வெயிட் எங்களுக்கு தெரியாதா, எப்படிப்பா உங்களெல்லாம் கேட்காம சந்திப்பேன் அப்படின்னு. அப்படியே அவர் சந்தித்தாலும் தவறில்லை, ஏன்னா வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினர். அதே போல அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான் சந்தித்தாலும் தவறில்லை, ஏன்னா முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்காரு. ஆனா அவர் ஏன் அதை மறைக்கிறாரு? அவர் சந்தித்தது உண்மை, அண்ணன் சந்திக்கலன்னு சொல்றாரு. வேல்முருகன் சொல்றது இருக்கிற நீங்க அண்ணன் சீமான் சொல்றதை ஏற்கல. நீ தான் வரலையே, ஒரு கோட்பாட்டுக்குள்ளே நீ வரலையே, கொள்கையை விட்டு வெளியேறியாச்சு, கோட்பாடை விட்டு வெளியேறியாச்சு. எதுக்காக திரும்ப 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 கழுத்தறுத்த கோழி மாதிரி இருந்துகிட்டு எந்நேரமும் நாம் தமிழரை பத்தி சிந்திப்பதற்கான காரணம் என்ன?
நாம் தமிழருக்கு துரோகம் செய்த ஒரு ஆள்ல நீ ஒருவர். துரைமுருகன் துரோகியா துரோகி இல்லையாங்கிற கேள்வி இரண்டாவது. அவர் என்னங்கிற அதான் சொல்றேன்ல, அவரை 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 வந்து அண்ணன் நல்லவர் அப்படின்னு நான் சர்டிபிகேட்டும் கொடுக்கல, அண்ணன் கெட்டவருங்கிற சர்டிபிகேட் கொடுக்கல. அண்ணனுக்கு தெரியும். அது மாதிரி தனிப்பட்ட முறையில் அண்ணன் துரைமுருகன் அவர்களோட பழகிருக்கேன், அதை பத்தி எனக்கும் தெரியும். அதை சொல்லணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு காரணமும் போட்டிருக்கேன், ஒரு காணொலியும் போட்டிருக்கோம். இந்த சோறு எத்தனை பேர்த்த காவு வாங்க போகுது அப்படின்னு அண்ணன் துரைமுருகன் படத்தை வச்சு அதில் நடந்த சில விடயங்களையும் போட்டிருக்கு. அதை போய் பாருங்க, புரியும். நான் இவரு துரைமுருகன் துரோகியா இல்லையாங்கிற கேட்கிற கேள்வியை விட்டுட்டு இந்த ஜெகதீச பாண்டியன் துரோகம் செய்தாரா இல்லையாங்கிற கேள்விதான் இங்க முக்கியம். நீங்க இதை பேசலாமா? நாம் தமிழ் கட்சியை பத்தி பேசுவதற்கும் அண்ணன் சீமானை பத்தி பேசுவதற்கும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அண்ணன்மார்களையும் தம்பிகளையும் பத்தி பேசுவதற்கு ஜெகதீச பாண்டியனுக்கு என்ன அருகதி இருக்கு அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்க எழுப்புறோம். அதாவது ஒரு அளவுக்கு தான் பேசணும். நீ இந்த வீடை விட்டு போயாச்சு, இங்க டைவர்ஸ் பண்ணிட்ட, இங்க விவாகரத்து வாங்கிட்டு வேற மறுமணமும் செஞ்சுட்ட, மறுமணத்துல இருக்கக்கூடிய உன் பொண்டாட்டியை போய் பார்க்காம இங்க இழந்து போன உன் பொண்டாட்டியை பத்தி பாக்குறதுக்கு காரணம் என்ன? இறந்த கால வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டே நிகழ்கால வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா அப்புறம் நிகழ்கால வாழ்க்கையில இருக்கக்கூடிய அவரோட நிலைமை என்னவா இருக்கும், அவரோட எண்ணம் என்னவா இருக்கும்? இவனை என்னதான் சொல்லி இவனை நம்ம கூட வச்சுக்கிட்டாலும் இவன் திரும்ப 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 seeman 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 நாம் தமிழ் கட்சி நாம் தமிழ் கட்சி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை விட்டு வெளியே வரலையே இவன் அப்படின்னு வெக்ஸ்ல இருக்காரு அண்ணன் வேல்முருகன். அதனால தெரிஞ்சுக்கங்க. அதனால தயவு செய்து உணர்ந்துட்டு இங்க வந்து துரைமுருகன் நல்லவரா கெட்டவரா வல்லவரா புனிதரா தேச துரோகியா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு அவர் அவரை விட்டுட்டு உங்க வேலை என்ன அதை செய்யுங்க. ஒருவனை துரோகின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒருவரை குறை சொல்வதற்கு முன்னாடி நம்ம யோகியரா இருக்கோமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு வந்து பேசணும். நீங்க உட்கார்ந்து பேசாத வலையொலிகளா, அண்ணன் வெற்றி குமரன் பேசாத வலையொலிகளா, என்னதான் அண்ணனோட உங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும் நீங்க எப்படி நடந்திருக்கணும், எப்படி இருந்திருக்கணும், அப்படி இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் மேல மதிப்பும் மரியாதையும் இருந்திருக்கும். ஏதோ ஒரு கருத்து சொல்ல வராருங்கிறத கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வலையொலியாக உட்கார்ந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இன்னைக்கு வந்து தேசப்பிதா மாதிரி அண்ணன் அண்ணன் சீமான் அண்ணன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன மயிறு நான் சொன்னேன், நீனு போய் வேற வேலை இருந்தா பாருண்ணே. மறுபடியும் சொல்றேன், தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிட்டு இல்ல இல்ல அதை விட்டு வெளியே வந்து நீ தானே நாம் தமிழ் கட்சி உருவாக்கல, நான் ஒரு ஆள் மாறுதட்டுல திரும்ப ஒரு இதை வந்து உருவாக்கிட்டு போவேன் தமிழர்களுக்காக. மாற்று அரசியலாக இருக்கட்டுமே, இப்ப டிஎம்கே அதிமுக திமுக இருக்க போல இந்த நாம் தமிழர் கட்சி இந்த ஜெகதீச பண்ண ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கட்சியோட பேரா இருந்து ஒரு இதா இருந்துட்டு போட்டுமே. இனிமே இது வந்தா இது, இது இல்லைனா இது, இது இருந்தா இது, இது இல்லைனா இது அப்படிங்கிற இருந்துட்டு போட்டுமே. திரும்ப கொண்டு போய் திமுக கள்ள தொடர்பாக ஏற்கன காரணம் என்ன? அதாவது திராவிட மாதிரி பேசக்கூடாது. ஒரு செய்தியை பேசி சொல்லிட்ட, இரும்பு கரம் கொண்டு நொறுக்கிட்டு இருக்கு நெருக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டேன். திரும்ப வந்து இல்லவே இல்லை மறைமுகமா கையெழுத்த போட வேண்டியது. எதிர்ப்பு நீ வெளி வெளியில உட்காந்து எல்லாத்தையும் பேசிக்கிறேன். அப்புறம் பின்னாடி போய் வந்து இப்படி பண்ணணும் அண்ணன் அப்படி பண்ணணும். நீ வெளியே போயிட்டில, உன்னை ஆட்டத்துல வெளியே தேச்சுல, நீ போயிட்டு நீ போயிட்டில, மூடிட்டு உன் வேலை பாரு, நீ எங்க பேசிட்டு இருக்க அதை வளர்க்குறவனை பாரு. இங்க நொட்டம் பேசிட்டு இங்கே சரி செய்யணுங்கிறதுல நான் முன்னாள் நிர்வாகியா இருந்திருக்கேன் அப்படி இருக்கேன்னா வராத. போயாச்சு, போனதுக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு? போய் உன் வேலையை பார்த்தா சரியா இருக்கும்னு. மற்றபடி உட்காந்து வேற பேச்சுகளை பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாம நெடுநாட்களுக்கு அப்புறம் இந்த காணொலியை வெளியிடுறோம். ஏன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, சில வேலைகள் இருந்தது, அதனால வந்து கொஞ்சம் இடைவெளி ஆயிடுச்சு. இனிமேல் தொடர்ச்சியா வந்து தமிழ் தேசியத்தை பத்தி தான் பேச போறோம். அது சீமானனுக்கு ஆதரவும் நாம் தமிழர் கட்சி ஆதரவும் தான் நம்ம பேசுறதா இருக்கும். நம்ம வந்து ஒரு பொதுநிலை ஊடகமா இருந்து அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சினாலே அது பொதுநிலை தான். இதுக்கு மேல நடத்த பொதுநிலை ஊடகம் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து, வேற எதுவும் இல்லை. அதனால வேற வேலை வந்தா பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.